வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் டீ கடை பெஞ்ச் சேனல். இன்று உலகம் முழுக்க நடந்த 5 முக்கியமான செய்திகளை இப்போ நீங்கள் கேட்கப் போறீங்க. ஒவ்வொன்னும் ரொம்ப முக்கியமானது. வாங்க தொடங்கலாம்.
உக்ரைன் ரஷ்யா போர் இன்னும் நிறைவடையாமலே தொடர்கிறது. சமீபத்தில் நடந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறவில்லை. ரஷ்ய படைகள் கிழக்கு உக்ரைனில் மீண்டும் தாக்குதல் நடத்தி வருகின்றன. பல நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களை தேடிக் கொண்டிருக்கின்றனர். உலக நாடுகள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் நிலைமை இன்னும் குழப்பமாகவே உள்ளது.
உலகம் முழுவதும் வெப்ப அலை மோசமாக தாக்கி வருகிறது. ஐரோப்பா மற்றும் ஆசிய நாடுகளில் சாதனை வெப்பநிலை பதிவாகியுள்ளது. வனக்காடுகளில் தீ பரவல், குடிநீருக்கான தட்டுப்பாடு மற்றும் மின் தடை போன்ற பிரச்சினைகள் அதிகரித்து வருகின்றன. மருத்துவர்கள் வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள் மிகவும் கவனிக்கப்பட வேண்டும் என எச்சரிக்கின்றனர். பருவநிலை மாற்றத்தின் தாக்கமே இது என விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இப்போது நடவடிக்கை எடுக்காமல் விட்டுவிட்டால் எதிர்காலம் ஆபத்தாக மாறும்.
2025ஆம் ஆண்டுக்கான பிபா மகளிர் உலகக்கோப்பை ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கின்றன. பல்வேறு நாடுகள் தங்கள் அணிகளை தயார் செய்து வரும் நிலையில் இம்முறை போட்டிகள் மிகவும் ரசிக்கத்தக்கவையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு வானுயர்ந்த வீராங்கனைகள் இந்த முறை மீண்டும் தங்கள் திறமையை நிரூபிக்க களமிறங்குகிறார்கள். இந்தியா முதல் முறையாக குவாலிஃபை செய்யும் வாய்ப்பு இருப்பதால் ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர். உலகம் முழுவதும் கணக்கானோர் இந்த போட்டிகளை பெரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்துக் கொண்டு இருக்கிறார்கள். வணக்கம் நன் 2025 ஆம் ஆண்டு ஆசியாவின் ஒரு பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய வைரஸ் NXOR25 தற்போது பல நாடுகளில் பரவி வருகிறது. இந்த வைரஸ் கொரோனா வைரஸின் அட்வான்ஸ் போர்ம் போலவே உருவாகி இருக்கிறது என மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இது மூச்சுத் திணறல், தலைவலி, உடல் வலி மற்றும் தீவிர காய்ச்சலை ஏற்படுத்தும். விழிப்புணர்வு அதிகரிக்க பல நாடுகள் மீண்டும் டிரைவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், மாஸ்க் மெண்டேட்ஸ் போன்ற நடவடிக்கைகளை எடுத்து வருகிறன. வைரஸ் ஒரிஜின் NXOR25 வைரஸின் மூல காரணம் குறித்து இன்னும் தெளிவான தகவல் இல்லை. ஆனால் சில அறிக்கைகள் இதை ஒரு பயோமியூடேட்டட் ஸ்ட்ரெயின் எனக் கூறுகின்றன. குளோபல் ரெஸ்பான்ஸ் WHO மற்றும் பல உலக நாடுகள் கூடுதல் ஆய்வுகள் மேற்கொண்டு தடுப்பு மருந்து உருவாக்கத்தில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. பாய்னல் நோட். நண்பர்களே, இப்படி ஒரு சூழ்நிலையில் நாம் அனைவரும் உடல் நலத்தைக் காக்க சுகாதார வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம்.
இதுதான் நண்பர்களே இன்றைய உலகம் நிறைந்த உண்மைகள், சவால்கள், கவலைகள். நாம் தெரிந்து கொள்வதால்தான் நாம முன்னேற முடியும். உண்மையை உங்களுக்கு நேரடியாக சொல்வதுதான் டீ கடாய் பெஞ்ச் சேனலோடு வேலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர். அதுதான் எங்களுக்கான மோட்டிவேஷன். நாளை மேலும் ஒரு உண்மை செய்தியோட சந்திக்கலாம். டீ கடாய் பெஞ்ச் தான் உண்மையை பேசும் பெஞ்ச்.